மத்திய அரசின் வரி வருவாயில் மாநிலங்களுக்கான நிதி பகிர்வை தற்போதுள்ள நாற்பத்தோரு சதவீதத்தில் இருந்து ஐம்பது சதவீதமாக அதிகரிக்க நிதி ஆணையம் பரிந்துரைக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். அரவிந்த் பனகாரியா தலைமையிலான பதினாறாவது நிதி ஆணைய குழுவினர் சென்னை வந்துள்ளனர். மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் உயரதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். பதினாறாவது நிதி ஆணைய குழு கூட்டத்தில் முதலமைச்சர் பங்கேற்று தமிழகத்தின் நிதி தேவை, மாநில அரசு நிறைவேற்றி வரும் சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கான நிதி தேவை குறித்து எடுத்துக் கூறினார்.
Tamilnadu போன்ற மாநிலங்களின் நிதிநிலையை மேலும் பாதிக்கின்றது. எனவே ஒன்றிய வருவாயில் மாநிலங்களுக்கான வரி பகிர்வின் பங்கு ஐம்பது விழுக்காடு உயர்த்தப்படுவதுதான் முறையானதாகவும் அனைவருக்கும் ஏற்புடையதாகவும் இருக்கும் என்று நம்புகிறோம்.
ஒன்பதாவது நிதிக்குழு மத்திய நிதி வருவாயில் தமிழ்நாட்டிற்கான நிதி பகிர்வாக ஏழு புள்ளி ஒன்பது மூன்று சதவீதம் வழங்கிய நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளில் தமிழகத்திற்கான நிதி ஒதுக்கீடு நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஏழாக சரிந்துவிட்டதை சுட்டிக்காட்டினார்.
இவ்வாறு ஐம்பது விழுக்காடு பங்கீடு வழங்கப்பட்டால் மட்டுமே மாநிலங்கள் தங்களுடைய தேவைகளுக்கு வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி நிதி மேலாண்மையில் உரிய சுயாட்சியுடன்.
எனவே தமிழகம் போன்ற வளர்ச்சியடைந்த மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்க பரிந்துரைக்க வேண்டும் என்றும் ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார்.
கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒன்றிய அரசின் மொத்த வரி வருவாயில் முப்பத்தி மூணு புள்ளி ஒன்று ஆறு விழுக்காடு மட்டுமே மாநிலங்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றிய அரசும் மாநில அரசுகளும் இணைந்து செயல்படுத்திடும் திட்டங்களுக்கான மாநில அரசின் பங்குத்தொகை தொடர்ந்து உயர்ந்து வருவதும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களின் நிதிநிலையை மேலும் பாதிக்கின்றது. எனவே ஒன்றிய வருவாயில் மாநிலங்களுக்கான வரி பகிர்வின் பங்கு ஐம்பது விழுக்காடு உயர்த்தப்படுவதுதான் முறையானதாகவும் அனைவருக்கும் ஏற்புடையதாகவும் இருக்கும் என்று நம்புகிறோம். இவ்வாறு ஐம்பது விழுக்காடு பங்கீடு வழங்கப்பட்டால் மட்டுமே மாநிலங்கள் தங்களுடைய தேவைகளுக்கேற்ப வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி நிதி மேலாண்மையில் உரிய சுயாட்சியுடன் செயல்பட இயலும்.
தொடர்ந்து பேசிய அவர், அண்மை காலமாக தமிழகம் எதிர்கொண்டு வரும் மழை, வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் பாதிப்புகளை சீரமைக்க பேரிடர் நிதியை மாநில அரசுகளே நிர்வகிக்க வழிவகை செய்ய வேண்டும் என்றும், முதியோர் பாதுகாப்பு திட்டங்கள் போன்றவற்றிற்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
கடந்த சில ஆண்டுகளாக இயற்கை பேரிடர்களின் தாக்கத்தினால் தமிழ்நாடு பெரும் பேர பேரழிவை சந்தித்து வருகிறது. இயற்கை பேரழிவுகளால் ஏற்படும் இழப்புகளை சரி செய்வதற்கு பெரும் அளவிலான நிதி மாநில அரசால் செலவிடப்பட வேண்டிய தேவை உள்ளதால் வழக்கமான வளர்ச்சி திட்டங்களுக்கு உரிய நிதி ஒதுக்க முடியாத சூழல் ஏற்படுகிறது. எனவே இத்தகைய பேரிடர் துயர்தடுப்பு பணி துயர்துணிப்பு பணி மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை மாநிலங்கள் உடனுக்குடன் மேற்கொள்ளும் வகையில் உரிய நிதியை வழங்கிட நிதிக்குழு பரிந்துரைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். சமூக முதலீடுகளுக்கு தேவையான நிதி ஆதாரத்தையும் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன்.